30 நாள் 30 வீடியோ.
ஆறாவது நாள் ஆறாவது வீடியோ.
அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு இங்கே வந்துருக்கோம்னா செங்கடல் தமிழ் சமூகம் அப்படின்னு இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அலைஹிஸ்ஸலாம், வாங்க வாங்க.
Thank you.
இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்காக தான் வந்திருக்கோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்மளுடைய சகாக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடு வெகு விமர்சையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு உள்ளே கொண்டு காட்டுறேன். வாங்க, அப்படியே போய் பார்ப்போம். இதுதான் என்ட்ரன்ஸு. செங்கடல் தமிழ் சமூகம் உங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்னு டைட்டிலில் வச்சுருக்காங்க. நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நமக்கு எல்லாமே நிறைய ஆதரவு. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். வாங்க, நம்மளுடைய நண்பர் வந்துட்டாரு. நண்பருடைய நண்பர் என்ன வரல. மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அலைஹிஸ்ஸலாம், வாங்க. அலைஹிஸ்ஸலாம். வரவேற்புரை அண்ணன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஹபீப் பாய், thank you.
அல்ல,
உங்களுடைய சேவைகள் இப்போ எங்களுக்கு தேவை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
எங்களுடைய வளர்ச்சி உங்களை வச்சு, உங்களை மாதிரி உள்ள மீடியாக்கள் வந்து எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்.
அப்படி இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா வளர்ந்துருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக, சந்தோஷம்.
We are ready to serve. That <laughs> is the main thing.
அண்ணன் வந்துட்டாங்க. அலைஹிஸ்ஸலாம், வாங்கண்ணே. அலைஹிஸ்ஸலாம், வாங்கண்ணே. அல்ஹம்துலில்லாஹ். நீ நல்லா இருக்கீங்களாண்ணே? வாங்க, அஸ்ஸலாம், வாங்க வாங்க. நண்பர்கள் எல்லாம் சகோதரர்.
தமிழ் தமிழ் மலும் வாழ்க.
தமிழ் بلغة، தமிழ் بلغة، தமிழ் بلغة حبيبي. الله حيو، الله حيو.
ஏன்னா வந்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்மளுடைய துவாக்கள் வந்து அதிக அதிக அளவு கபூல் செய்யப்படும். அதனால வந்து துவா செய்யுங்க. இளைஞர்களும் சிறுவர்களும் இங்க சுப்ரா விரிச்சிருக்கிறோம், கார்பெட் போட்டிருக்கிறோம். அதனால கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ஏன்னா பெரியவங்க வயசானவங்க சேர்ல தான் உட்கார முடியுங்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இளைஞர்களும் சிறுவர்களும் இங்க வந்து உட்கார்ந்து கோஆபரேட் பண்ணி கொடுங்க ப்ளீஸ்.
நல்லா இருக்கீங்களாண்ணா? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? இஃப்தாருடைய ஏற்பாடு வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இஃப்தார் வந்து கீழேயும் நிறையா விசாலமாக வச்சுருக்காங்க. அங்கிட்டு டேபிள் டைப்பும் வச்சுருக்காங்க. இப்போ கீழே விரிப்பில் அழைக்கலாம். நல்லா இருக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கலாண்ணா? இப்போ வந்து நோன்பு கஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
முதல்ல இங்க வைக்காதீங்க, இங்க வச்சா நடந்து போறதுக்கு சிரமமா இருக்கும்.
அண்ணன் டென்ஷன் ஆகிட்டார்.
அந்த இதை ஃபுல்லா பண்ணுங்கன்னா படிச்சு படிச்சு நேத்து அவ்வளவு நேரம்
இங்கே வந்து சாப்பாட்டு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து குழந்தைகள் தான். சைடு டேபிள் செட் பண்ணி வச்சுருக்காங்க. டேபிள் வந்து சிறப்பாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுடன் நான்.
உணவை வந்து முடிந்த அளவு வந்து ஒரு பேரித்தம்பழமாவது வந்து வீணாக்காம அருகில் தேவைப்பட்டால் கொடுத்து உதவுங்கள். தட்டுல வந்து எதையுமே மிச்சம் வைக்காதீங்க தயவு செஞ்சு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் அது. நான் உணவை வந்து வீண்படுத்துவதை வந்து இறைவன் வந்து விரும்பவில்லை. அதனால வந்து பக்கத்துல யாருக்கும் இல்லை அப்படின்னு சொன்னா கொடுத்து உதவுங்கள். முடிந்த அளவு அதிகமாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இது வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏற்று இங்கு வருகை தந்துள்ள இறை அழைப்பாளர் மௌலவி அப்துல் பாசித் புகாரி சகோதரர் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும், சகோதரர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அதிகம் அதிகம் துவா செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா வந்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்மளுடைய துவாக்கள் வந்து அதிக அளவு கபூல் செய்யப்படும்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
حي على الصلاة.
என்னென்ன இருந்துச்சு இந்த கிட்டில்?
சமோசா,
ஆ
தமிழ்.
ஹலோ,
ஓ, தமிழ்ல சொல்லுவாங்க. சாரிங்க, சாரி சாரி சாரி. என்ன பாய் அரபிக்காரன் டைம். ரெண்டு சமோசா இருந்துச்சு, தமர் இருக்கு 3,
சரி. தமிழா? தமிழ் தமிழ் இருக்கண்ணா.
பேரிச்சம்பழம் இருக்கு,
ஆ ஆ
ஒரு ஆப்பிள் இருந்துச்சுங்க,
அப்புறம் ஆப்பிள் இருந்துச்சு, அப்புறம் சாத்துக்குடி இருந்துச்சு,
ஆ சாத்துக்குடி ஆரஞ்சா?
ஆரஞ்சு,
ஆரஞ்சு, மசாலா நல்லா இருந்துச்சு எல்லாம்.
சரி. தலைவர் தடுமாறுறாரே.
அப்புறம் இதுக்கு இடையில
மோர் மோர் மோர்
சரி. ஆ ஆ சரி, அதான் கிடைக்கலையோ.
கஞ்சி அடிபொலியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
மோர் அவர் புடிங்கி சாப்பிட்டாருங்க.
ஆ
இதுதான் கஞ்சி மசாலா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதான் நம்ம தமிழ்நாடு கஞ்சி.
தமிழ்நாட்டு கஞ்சி கிடைச்சிச்சு சவுதியில.
அப்படி உள்ளது இல்லைங்க.
பக்கோடா ஓசில கிடைச்சிச்சு. Very nice day.
Okay, ஒரு கொட்டுறா கஞ்சியை வாங்கிட்டு நாளா பகிர்ந்துட்டாப்பா. அதுதான் நம்ம மக்கள். இஃப்தார் கிட்டு சகோதரர் சொல்லியிருப்பார் என்னென்னு. அது இல்லாமல் டீ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆ ஆ அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக இஃப்தார் முடிஞ்சு. இதெல்லாம் நம்ம மக்கள் இஃப்தார் வந்து நம்ம மக்கள் எப்பவுமே ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து தொழுகை முடிஞ்சோடனே பயான் இன்ஷால்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள்.
மறந்துடாம உங்களுடைய தாய் தந்தையருக்காக அதிக அதிக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப அழகாக பேசுனாங்க. தாய் தகப்பனார் ரொம்ப துவா செஞ்சு தண்ணியை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் என்ன இருந்தாக்க, அக்கா அம்மா உங்களோடு இருக்கிறதுனாக்க சொன்னாங்க. எங்கள் அக்கா அம்மா மௌத்தாகிட்டாங்க. எங்கள் அக்கா அம்மா மௌத்தாகிட்டாங்க. அதுக்காக நான் பள்ளி போகலாம் 15 தடவை குழுவில் சொல்கிறாலும் 15 தடவை சலாத்து ஓத்தி எங்கள் அக்கா அம்மா ஹதியா.
آمن الرسول بما أنزل إليه.
ஏண்டா இம்புட்டு பேர் எங்கடா இருந்தீங்க?
மாஷா அல்லாஹ். குழந்தைங்க ஒண்ணா கேள்வி, ஒரு நாளைக்கு எத்தனை வக்து தொழுவ?
அஞ்சு.
என்னன்னா?
ஃபஜர், ஸோஹர், அஸர், மக்ரிப், இஷா.
ஓகே, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், நல்லா சரி. மாஷா அல்லாஹ், குழந்தைகள் நல்லா சிறப்பாக பதில் சொல்லியிருக்காங்க எல்லாமே.
ஓன்லி குழந்தைங்க. வாங்கிட்டீங்களாமா? வாங்கிம்மா, இன்னொன்று வாங்கிக்க, இங்கே வாங்கிங்க.
கொடுங்க பாப்பாக்கு.
அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், வெகு விமர்சையாகவும் வெகு சிறப்பாகவும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதே மாதிரி சிறப்பு விருந்தினராக வந்து பங்களித்த அனைவருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நம்ம தமிழ் மக்களோட ஒரு இஃப்தார் வந்து ஏற்பாடு பண்ணுறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அதில் நிறைய நண்பர்கள் குடும்ப குடும்பமாக வந்திருந்தாங்க. குடும்ப குடும்பமாக வந்தாங்க. அவங்களெல்லாம் பார்க்கையில நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இதை ஏற்பாடு செய்த அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஜாகிர்கானுடைய வெகு முயற்சி தான் இது. நம்ம இந்த செங்கடல் தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஜஸாக்கல்லாஹ், நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். வந்து மிக சிறப்பான இந்த ஒரு இஃப்தாருக்கு
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து சின்ன விஷயம் இல்லை. ஒரு விஷயத்த இஃப்தார் ரெடி சின்ன விஷயம் இல்லை. அந்த விஷயத்த சாதனை மாதிரி செஞ்சு காட்டியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப
எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாருக்காகவும் துவா செய்வோம். அந்த ரமலான்ல எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறத நம்மளோட துவா.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். துவா செய்யுங்க எல்லாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு, நம்மளுடைய நண்பரும் கூட. இவங்க வந்து அத்தர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே. இதுதான் அவங்களுடைய இது, அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இது. மேலும் தகவலை வந்து நம்ம அவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்கள், எங்கே வச்சுருக்கீங்க, எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது?
இது தற்சமயம் வந்து கிப்ஸ் கடையில் இருக்குது.
சரி, அதாவது பலத்தில்.
பாரதில் கிப்ஸ் கடையில் நம்ம சரக்கு கிடைக்கும். நான் வந்து சொந்தமாக சென்னையிலேருந்து இறக்கி நானே உண்டாக்கி நானே விற்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ
24 மணி நேரம் கேரண்டி இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பைசா பேங்கில் போடலாம். அந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்கும்.
சரி சரி. ஆ ஆ
சென்னை நம்ம ஒரிஜினல் சென்னை சரக்கு. ஆமாம், நான் வந்து ஒரு கடை இல்லை, நானே ஊர் ஊராக போய் விற்கிறேன்.
ம் விற்கிறீங்க.
ராபிக், சாபர், தூவல், தஹ்பான், ரெஹலி, ஹலேஸ், உஸ்மான், பரிமான், Jeddah, Mecca, Medina, Al Baha, Al Taif, இந்த மாதிரி ஒரு 25 டிஸ்ட்ரிக்டில் போய் நானே நேரடியாக போய் நான் விற்கிறேன்.
சரி. ஆ ம் சரி.
ஆமாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ
நம்மகிட்ட பேர் இல்லை, பிராண்ட் இல்லை, ஆனால் குவாலிட்டியாக இருக்கும்.
கண்டிப்பாக. சரிங்க
கொடுக்குற சரக்கு கரெக்டாக இருக்கும். யூஸ் பண்ணிட்டு நீங்கள் நாளைக்கு பேங்க்கில் பைசா போடலாம்.
சரிங்க.
கேரண்டியாக இருக்கும். நம்ம சென்னை சரக்கு தைரியமாக எடுக்கலாம். யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த ரிட்டர்ன் கூட கேரண்டி இருக்குது.
ஆ அப்படி அப்படி என்னென்ன வச்சுருக்கான்னு காட்டுறேன் பாருங்க.
சரி, சரக்கு சரின்னா ரிட்டர்ன் கொடுத்துடலாம். ஆமாம்,
இது என்ன இது இது ஆ ஆ ஆ
இது விஐபி, இது முஹல்லத்து, இது வந்து விக்டோரியா, இது வந்து லாக்கோஸ்ட். ஆமாம், இது வந்து ஊது, நம்ம இந்தியா சென்னை ஊது.
சரி. ஆ சரி.
இது சென்னை அந்த அந்த ஊதுபத்தி இருக்கு பாருங்க, அந்த வாசனை, ரோஸ் வாசனை.
ஆமாம். ஆ சரி சரி.
இது வந்து சந்தனம். ஆமாம், இதெல்லாம் பிரான்ஸ் ஐட்டம், மிக்சிங் இருக்கும்.
இப்படி பல மாதிரி வச்சுருக்காங்க, பல மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையானவங்க நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜித்தாவில் இருந்தீங்கன்னா பலத்தில் உள்ள கிப்ஸு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிப்ஸ் கடையில், கிப்ஸ் இல்லை, கைலி கடையில் இருக்குது நம்ம சரக்கு.
கிப்ஸு கையில் கடையில் இந்த சரக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க.
ஆமாம், பர்ஃப்யூம் எடுத்தீங்கன்னா 25 ரியாலு, அத்தர் எடுத்தீங்கன்னா 10 ரியாலு.
ஓகே.
ஆமாம்.
சரி.